குரு கோவிந்தரின் கூற்றுப்படி, மற்ற தியான முறைகளுக்கும் நெற்றிக்கண் தியானத்திற்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடுகள்: இறுதி இலக்கு vs நேரடி அணுகுமுறை: சூனிய தியானம், ஆழ்நிலை தியானம் போன்ற பிற தியான முறைகள் அனைத்தும் இறுதியில் நெற்றிக்கண்ணை சென்றடையும் பாதைகளாக இருக்கின்றன. ஆனால் நெற்றிக்கண் தியானம் நேரடியாக அந்த இலக்கை அடைகிறது. நேரமும் முயற்சியும்: மற்ற தியான முறைகளுக்கு அதிக நேரமும் பலவிதமான பயிற்சிகளும் தேவைப்படுகின்றன. அதன் பிறகே நெற்றிக்கண் தூண்டப்படுகிறது. மாறாக, நெற்றிக்கண் தியானத்தில் ஆரம்பத்திலேயே நெற்றிக்கண் நேரடியாக தூண்டப்படுவதால் நேரம் மற்றும் முயற்சி மிச்சமாகிறது. உடனடி பலன்: நெற்றிக்கண் தியானத்தில் உடனடியாக மெய்உணர்வு ஏற்படுகிறது. ஆன்மீக சக்தியை முழுமையாக உணர முடியும். மற்ற தியான முறைகளில் இந்த அனுபவம் காலப்போக்கில் நிகழலாம். பயிற்சி முறை: மற்ற தியான முறைகள் குறிப்பிட்ட பயிற்சிகளை நேரடியாக வழங்குகின்றன. ஆனால் குரு கோவிந்தர் நெற்றிக்கண் தீட்சையை தொலைதூரத்தில் இருந்தும் வழங்குகிறார். இது வீட்டில் இருந்தபடியே கற்கவும், ஆன்மீகத்தையும் வாழ்க்கையையும் இணைக்கவும் உதவுகிறது. ஆசிரமத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. குரு கோவிந்தரின் கருத்துப்படி, எல்லா தியானத்திற்கும் நெற்றிக்கண் என்பது பூமியின் சக்தி மையம் போல அவசியமான பிணைப்பு. அதாவது, நெற்றிக்கண் என்பது எல்லா தியான முறைகளுக்கும் ஒரு முக்கியமான இணைப்பு புள்ளியாகவும் சக்தி மையமாகவும் விளங்குகிறது. அவர் 35 வருட கால அனுபவத்தில் பல தியான முறைகளை கற்று, நெற்றிக்கண் தியானத்தை ஒரு எளிய மற்றும் புதிய செயல்முறையாக வடிவமைத்து மக்களுக்கு வழிகாட்டி வருகிறார்.